பரணி தீபம் மேம், பரணி தீபத்தோட சிறப்பு என்ன? பரணி தீபத்தன்று எத்தனை தீபங்கள் ஏற்றணும் அப்படின்னு ஏதாவது எண்ணிக்கை இருக்கா? அதனுடைய சிறப்பு அம்சங்களை பத்தி மக்களுக்காக.
பரணி தீபம்ல ஆரம்பித்து நமக்கு பரணி தீபம், கார்த்திகை தீபம், பாஞ்சராத்திர தீபம், அதாவது அதை தான் விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது 2, 3, 4. அதனால இந்த 3 நாட்களுமே நமக்கு தீப திருநாள் தான். வந்து தீப்பிழம்பாக இருந்தார். அதாவது ஆதியும் அந்தமும் பிரம்மாவும் விஷ்ணுவும் தேடுறாங்க. சிவபெருமானினுடைய திருமுடியை வந்து சொல்றாரு, திருவடியை. ஸோ அது தெரியல, அவர் நெருப்பு பிழம்பா போய்கிட்டே இருக்காரு.
அப்படின்னாலே, அதுவும் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபங்களுக்கு உரித்தான மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா
ஸோ தினமுமே நம்ம வந்து தீபம் ஏற்ற வழக்கம் வந்து இந்த மாதத்துல இருக்கும். மார்கழியில வந்து காலை பொழுதுல வந்து தீபம் ஏற்றுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இந்த பரணி தீபத்துக்கு அப்படின்னு ஸ்பெஷல் பூஜை ஏதாவது இருக்கா மேம்? அன்றைய தினம் மாலையில பண்ணணும் அப்படின்னு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய நல்ல பதிவுகள் நீங்க கொடுத்துட்டு வரீங்க. கார்த்திகை மாசத்துக்குன்னே ரொம்ப ஸ்பெஷலா நிறைய பதிவுகள் நம்ம சேனல்ல போட்டோம் மேம்.
ஆமா.
ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. மக்கள் எல்லாரும் பார்த்து பயனடைஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கான டாபிக் வந்து பரணி தீபம் மேம். பரணி தீபத்தோட சிறப்பு என்ன? பரணி தீபத்தன்று எத்தனை தீபங்கள் ஏற்றணும் அப்படின்னு ஏதாவது எண்ணிக்கை இருக்கா? அதனுடைய சிறப்பு அம்சங்களை பத்தி மக்களுக்காக மேம்.
எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாளின் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த பரணி தீபம்ல ஆரம்பித்து நமக்கு பரணி தீபம், கார்த்திகை தீபம், பாஞ்சராத்திர தீபம், அதாவது அதை தான் விஷ்ணு கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது 2, 3, 4. அதனால இந்த 3 நாட்களுமே நமக்கு தீப திருநாள் தான். இந்த பரணி தீபம் அப்படிங்கிறது வந்து திருவண்ணாமலையில் வந்து ரொம்ப விசேஷம். இது ஏன் பரணி தீபம் விசேஷம்னு சொல்கிறோன்னா, சுவாமி வந்து தீப்பிழம்பாக இருந்தார். அதாவது ஆதியும் அந்தமும் பிரம்மாவும் விஷ்ணுவும் தேடுறாங்க. சிவபெருமானினுடைய திருமுடியை வந்து சொல்கிறாரு, திருவடியை. ஸோ அது தெரியல, அவர் நெருப்பு பிழம்பா போய்கிட்டே இருக்காரு. மகாவிஷ்ணுவும் அவருடைய திருவடியை தேடி போகிறார். அப்புறம் தன்னால் முடியல அப்படின்னு சொல்கிறாரு. பிரம்மா வந்து திருமுடியை தேடி போகிறாரு, அவராலையும் பார்க்க முடியல. ஸோ ஒரு நெருப்பு பிழம்பாக ஈசன் வந்து தன்னை அவர் காண்பித்தது தான் அந்த பரணி தீபம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த பரணி தீபம்ல என்ன அப்படின்னா, திருவண்ணாமலையில் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தீபம் ஏற்றுவாங்க. அது பைரவர் சன்னதியில் தான் அதை பண்ணுவாங்க. அது வந்து ஒரு பெரிய தீபம் வந்து ஏற்றப்படும், ஒற்றை தீபம். அந்த ஒரு தீபத்திலிருந்து 5 தீபங்களாக ஏற்றப்படும். அந்த 5 தீபங்களையும் திரும்ப ஒரே தீபமாக ஆக்குவாங்க. ஸோ இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாவது அப்படிங்கிறது. ஸோ சிவபெருமான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அன்றைய நாள்தான் அவர் வந்து அர்த்தநாரீஸ்வரராகவும் காட்சி கொடுத்தார். ஸோ ஒரு பெரிய ஜோதியாக நெருப்பு பிழம்பாகவும் காட்சி கொடுத்தது திருவண்ணாமலையில் அன்றைய நாள்தான். அதை தான் அந்த பரணி தீபம்னு சொல்கிறது. அதுதான் அந்த ஒரு தீபத்திலிருந்து 5 தீபமாக ஏற்றுவாங்க. அந்த 5 தீபத்தையும் திரும்ப ஒரே தீபமாக சேர்த்துருவாங்க. அதுக்கு தான் அந்த திருவண்ணாமலையில் வந்து ரொம்ப விசேஷமாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாவது அப்படிங்கிறது திருவண்ணாமலையில் இந்த தீபத்தினுடைய சிறப்பே அதுதான். அதனால் பரணி தீபம் அப்படிங்கிறது வந்து குறிப்பாக நம்ம வீடுகள்லேயே நம்ம ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் 5 தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப விசேஷம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். 5 தீபம் ஏத்தணும் அப்படின்னு. தீபம் அப்படின்னாலே, அதுவும் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபங்களுக்கு உரித்தான மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்
ஸோ தினமுமே நம்ம வந்து தீபம் ஏற்ற வழக்கம் வந்து இந்த மாதத்துல இருக்கும். மார்கழியில வந்து காலை பொழுதுல வந்து தீபம் ஏற்றுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த பரணி தீபத்துக்கு அப்படின்னு ஸ்பெஷல் பூஜை ஏதாவது இருக்கா மேம்? அன்றைய தினம் மாலையில பண்ணணும் அப்படின்னு.
அதாவது பரணி தீபம் வந்து எதற்காக ஏற்றணும் அப்படின்னாமா, பொதுவாக நம்ம இறந்த பிறகு நம்மளுடைய ஆத்மா வந்து எந்த நட்சத்திரத்தின் வழியாக போகும் அப்படின்னா இந்த பரணி தீபம், பரணி நட்சத்திரத்தின் வழியாகத்தான் போகும். ஸோ இந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால யம பயம் போகும், நமக்கு வந்து ஒரு மரண பயம் இருக்காது. அதே மாதிரி நம்மளுடைய பித்ருக்கள் எல்லாம் நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால நம்மளுடைய இறப்பு, நம்ம இறக்கும் பொழுது நம்மளுடைய ஆத்மா, ஏன்னா பரணி நட்சத்திரம் தான் யமனினுடைய நட்சத்திரம். ஸோ இந்த பரணி நட்சத்திரத்தின் வழியாக நம்ம ஆத்மா போகும் பொழுது நமக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. யமலோகத்திற்கு போகிறது இந்த நட்சத்திரத்தின் வழியாகத்தான் நமக்கு போகணும். அதனால் இந்த பரணி தீபத்தில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுதும் நம்மளுடைய பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது ஒன்று. இரண்டாவது, நமக்கும் ஒரு அந்திம காலம் அப்படிங்கிறது வரும் இல்லையா? ஸோ நம்மளுடைய அந்திம காலத்தில் நம்ம கஷ்டப்படாத இருக்கிறதுக்கு தான்.
பொதுவா இந்த 3 நாட்கள் தீபம் ஏற்று வழக்கம் வந்து எல்லார்கிட்டயுமே இருக்கும் மேம். ஆனா ஒரு சில பேர் வந்து கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தான் தீபம் ஏற்றுவாங்க. ஒரு சில பேருக்கு கார்த்திகை தீபமே மாறி கூட வரும். திருவண்ணாமலை தீபம், சிவாலய தீபம், சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அது எதனால மேம் அந்த மாதிரி மாறுபாடு?
ஜென்ரலாக பஞ்சாங்கத்தைப்படி ஒவ்வொரு இந்த கோவில் பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க. ஸோ கோவில் பஞ்சாங்கத்தில் எப்படியோ அப்படி தான். இப்போ நாங்கள்லாம் வந்து வைணவ ஆலயங்கள் தீபத்தை தான் நாங்கள் எடுத்துக்குவோம். ஸோ திருவண்ணாமலை தீபம் அன்னைக்கும் நாங்கள் டெய்லியே நம்ம வீட்டு வாசலில் தீபம் ஏற்றுறோம். பட் நாங்கள் எங்களுக்கு வந்து பாஞ்சராத்திர தீபம்ன்றது பாச்சாதி கோயிலில் என்றைக்கு தீபம் எடுக்கிறாங்களோ அன்றைக்கி தான் நாங்கள்லாம் எடுப்போம். சில பேர் வந்து அதற்கு மொதல் நாள் வந்து தீபம் வந்து பண்ணுவாங்க. இந்த பரணி, அதாவது 2, 3, 4 இந்த 3 நாளுமே தீபங்களுக்கு உண்டான சிறப்பு நாட்கள் தான். இதில் ஒவ்வொருத்தரும் எதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது இருக்குது.
இந்த தீப திருநாள்ல வந்து வைக்கோலை நம்ம வந்து ஏத்தி,
அதான் அந்த சொக்கப்பனை.
இல்ல ஜென்ரலா வீடுகள்ல வந்து வைக்கோலை ஏத்தி தீபம் ஏற்றுவாங்க மேம்.
ஆ.
அது ஒரு சில பேருடைய இல்லங்கள்ல வந்து வழக்கமா இருக்கு. முதல் முதல்ல அந்த கார்த்திகை தீபத்தை துவங்குறாங்க புதுசா இந்த வருஷம் தல கார்த்திகை அப்படின்னா அதனுடைய முறைகள் என்ன மேம்?
இது எல்லாமே அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படி தான். பட் கண்டிப்பாக கோவிலில் போய் ஒரு புது அகல் ஏற்றணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதனால் நீங்கள் புதுசாக ஒரு தலை கார்த்திகை உங்களுக்கு உங்கள் மாமியார் வீட்டில் வந்து நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா முதல்ல ஆலயங்களுக்கு போயிட்டு ஒரு 2 விளக்கு நம்ம வந்து புது அகல் வாங்கி கோவிலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடுகளில் ஏற்றுறது தான் நமக்கு நல்லது. ஸோ ஜென்ரலி இது அவங்கவுங்க மாமியார் வீட்டில் எப்படி அவங்க வழக்கங்கள் வைத்திருக்காங்க அப்படிங்கிறது.
சொக்கப்பானை அப்படின்னு நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க, நான் அதுக்குள்ள பேசிட்டேன்.
ஆமாம், அது வந்து நீங்கள் அந்த வைக்கோல் அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா, அது எனக்கு தெரியல. ஏன்னா அது ஏதாவது அவங்க வழக்கங்களாக இருக்கும். பட் நான் விஷ்ணு ஆலயங்களில் வந்து பார்த்துருக்கேன், பனை ஓலையை வந்து கட்டி வந்து அந்த சொக்கப்பனையை வந்து ஏற்றுவாங்க. நைட்டு 8 மணி 9 மணிக்கு வெடியெல்லாம் வெடித்து பெருமாள் வந்து வெளியில் புறப்பாடாகி அந்த இது ஏற்றுவாங்க. ஸோ அது வந்து ஜென்ரலாக என்னென்னா ஒரு திருஷ்டி இல்லாமல் இருக்கணும். அப்போல்லாம் கிராமங்கள் தானே ஃபுல்லாக உங்களுக்கு கிராமங்களாக இருக்கும். ஊர் வந்து நல்லா இருக்கணும், எந்த விதமான நோயும் தாக்கக்கூடாது, ஊர் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சொக்கப்பனை ஏற்றுவது உண்டு.
ஆமா மேம்,
வயல் அதாவது நல்லா இருக்கணும், விளைச்சல் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது.
நானுமே பார்த்திருக்கேன் மேம் அந்த சொக்கப்பானையை. நீங்க சொல்ற மாதிரி பனை ஓலை ஃபுல்லா ஒரு கோபுரம் மாதிரி கட்டிட்டு தீபாவளியோட வெடிகள்லாம் கூட அதுல போடுவாங்க.
ஆ ஆமாம், கோபுரமா. ஆமாம் ஆமாம், போடுவாங்க. ஆமாம் ஆமாம்,
நல்லா இருக்கும், பசங்களுக்கும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அந்த.
இருக்கும். அப்போல்லாம் கிராமங்களில் என்டர்டெயின்மெண்ட் கிடையாது இல்லையா? ஸோ கோவில்களில் தான் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறதே. அதனால் அது இன்றைக்கும் கோவிலில் வழக்கமாக வச்சுருக்காங்க. அந்த ஆமாம்
உண்மைதான் மேம், நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு என்டர்டைன்மெண்டா தான் இருந்தது. இப்ப திருவிழாக்கள் அப்படின்றது கோவில்ல தான் நடக்கும். இப்ப இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி ஒரு விழா கோலம் அப்படின்றதும்
ஆமாம் ஆமாம், விழா. ஆமாம், அதாவது சொந்தக்காரங்க ஒன்று கூடுவதாக இருக்கட்டும், நம்ம உறவுகளை வந்து நம்ம பலப்படுத்துகிறதா இருக்கட்டும், இல்லை உறவுகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறதா இருக்கட்டும். அதனால் அந்த காலத்தில் அந்த பாண்டிங் வந்து இருந்தது. இப்போ உறவுகளே இல்லை. அதனால் யாரும் கோவிலில் இதுக்குன்னு போகணும் அப்படிங்கிறது இல்லை. பட் காலங்கள் எப்போவுமே மாறும் இல்லையா?
உண்மைதான் மேம். ரொம்ப சிறப்பு. பரணி தீபத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சொக்கப்பானையை கேட்டதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
உங்க
ஏன்னா எத்தனை பேர் சொக்கப்பானை பார்த்திருக்காங்களோ அவங்க எல்லாம் கமெண்ட்ஸ்ல போடட்டும். ஏன்னா இப்ப இருக்கான்றது தெரியல மேம், ரொம்ப நிறைய
இல்லை, இப்போவும் பார்த்தசாரதி கோயிலெல்லாம் அந்த சொக்கப்பனை ஏற்றுவா.
இருக்கு.
சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நான் தூத்துக்குடியிலையும் பார்த்துருக்கேன். என்ன நான் பார்த்து வளர்ந்ததும் சரி, நான் வந்து இங்கே வாழ்ந்ததும் சரி, அந்த ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. நம்ம ஒரு வேளை ரொம்ப ஒரு பாஷ் லிவிங்லெல்லாம் போனோம்னா ஏற்ற மாதிரி பக்கத்து வீட்டுக்கு வர்றதுக்கே அப்பாயின்மெண்ட் கேட்டு வர்றதுங்களும் இருக்குங்க. இப்போவும் அந்த மாதிரியான இது இருக்குது. பட் நம்ம நம்ம ட்ரெடிஷனை என்றைக்குமே ஃபாலோ பண்ணணும். அண்ட் கோவில்கள்ல எல்லாம் ஒரு விசேஷம் நடந்ததுன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் உங்கள் பசங்களையெல்லாம் காமிங்க. Because அவங்களுக்கு வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அவங்க தான் சொல்லணும் நம்மளுடைய கல்ச்சர்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நானும் எப்போவுமே இந்த ஆன்மீக பரிகாரத்தில் ஒரு விஷயம் பேசும்பொழுது I go back to my olden days. நான் சின்ன வயசில் என்ன பார்த்தேன், எங்கள் ஊரில் நான் எப்படி வளர்ந்தேன், எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள், அதெல்லாம் நினைக்கும் போது it's really அது ஒரு ஹாப்பினஸ் சொல்லும்போது.
கண்டிப்பா மேம். உங்களோட நிறைய விஷயங்களை மக்களுக்காக ஷேர் பண்ணதுக்கு நன்றி மேம்.
நன்றி.